திருக்குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நாம கையில் நெருப்பு பட்டுச்சுன்னா சீக்கிரமாக ஆறிடும். நம்ம நாக்கால் தெரியாமல் திட்டிட்டோன்னா அது ஆறவே ஆறாது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு நாடல்ல மற்ற இவை. ஒருவருக்கு ஒருவருக்கு கல்வியை தவிர வேற எதுவுமே இல்லை.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரே நாவினால் சுட்ட வடு. தீயில காயம் பட்டுச்சுன்னா அது ஆறிடும். நம்ம கெட்ட வார்த்தையை சொன்னால். திருக்குறள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்க்க விழும். பொருள்: அடக்கம் என்பது மனிதனை தேவர்களை நடுங்கிக் கொண்டு சேர்க்கும். அடங்காமை அடங்காமை அவன் நரகத்தில் தள்ளிவிடும். Thank you.
சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நம்ம தீயில கை சுட்டுச்சுன்னா ஆறிடும் புண்ணு. நம்ம வார்த்தையால் ஏதாவது பேசினா அது ஆறவே ஆறாது. Thank you.
குறள். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் இலர்மிசை நீடு வாழ்வார்.
பொருள்: கடவுளை மனதில் நினைத்தால் நீண்ட நாள் வாழலாம். Thank you.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். வாழ்க்கை என்றும் கடலை கடக்க இறைவன் வழி செல்ல வேண்டும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நெருப்பு சுட்ட காயம் கூட அழிஞ்சிரும், ஆனால் வந்து நம்ம கெட்ட வார்த்தை அழியாது. மனத்துக்கண் மாசிலன் ஆகல் மனத்திறன் ஆகுல நிற பிற. ஒருவன் மனசில் குற்றம் இல்லாதவனாக இருக்கணும், இல்லைன்னா அவன் மனசு அமைதியாக இருக்காது. Thank you.
Say.